எண்பத்தி எட்டு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே நடத்தப்பட்ட ஒரு அகழாய்வில் தான் இந்த கோயில் வந்து வெளியில் வந்திருக்கு. ஒரு மண் வந்து ஃபுல்லாகவே மூடி இருந்திருக்கு ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாடி வரைக்கும். திருமகள் போல பெருநில சே. இந்த கோயிலுக்கு வர்ற வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரொம்ப ஈஸியான ஒன்றும் வழி இல்லை. வணக்கம் மக்களே, இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்க செட்டிப்பட்டி அப்படிங்கிற ஊருக்கு வந்திருக்கோம். இந்த ஊருக்கு எதுக்கு வந்திருக்கோம்னா உங்களுக்கு இங்கே பார்த்தாலே தெரியும், இந்த ஒரு கோயில் ஒன்று ரொம்ப இடிஞ்சு போய் இருக்குது. இந்த கோயிலை தான் பார்க்க வந்திருக்கோம். இந்த கோயிலுக்கு வர்ற வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரொம்ப ஈஸியான ஒன்றும் வழி இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் மண் ரோடு தான். மழை காலத்துலலாம் வந்தீங்கன்னா ரொம்ப சேரும் சகதியமாக தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் பார்த்து தான் வரணும் இந்த இடத்துக்கு. இப்போ இந்த கோயில் இப்படி இடிஞ்சிருக்கு, இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரி என்ன, இந்த கோயிலுக்கு பின்னாடி இருக்க ஸ்டோரி என்ன, இந்த கோயிலோட அந்த ஆர்கிடெக்சர் ஃபீச்சர்ஸ்லாம் என்ன, இது எல்லாத்தையுமே இப்போ உள்ளே போய் பார்ப்போம் வாங்க. இந்த கோயில் வந்து இந்திய அரசு தொல்லியல் துறையான ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அந்த ஏஎஸ்ஐயோட ஒரு நினைவு சின்னமாக அறிவிக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டுட்டு வருது. இப்போ இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே வந்தோடனே இது வந்து ஒரு என்ட்ரன்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் அந்த அமைப்பு இருக்குது. நடுவில் நம்ம அந்த கோபுரம் இருக்குது, ராஜகோபுரம், அந்த மாதிரியான ஒரு அமைப்பு என்ட்ரன்ஸ் இருக்குது. ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வந்து இடிஞ்சு கொட்டி போய் அப்படியே கல் தான் குமிஞ்சு குமிஞ்சு கிடக்குது. இதில் எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா வெறும் கல் தான் கிடக்கும் நமக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு மண்டபம் இருந்திருக்கு. இந்த இடத்துல இது பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வந்து அந்த படிக்கட்டுகள் உண்டானது. இங்கே இங்கே நடுவில் வந்து அந்த படிக்கட்டுகள் இருந்திருக்கும். ஆனால் இப்போ இந்த வந்து அப்படியே உட்காந்து போச்சு, ஃபுல்லாக எல்லாமே உட்காந்து போச்சு. அதே மாதிரி இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வந்து நுழைவாயில்னு வச்சுக்கலாம். அதே மாதிரி இது ஒரு மண்டபம், அது ஒரு மண்டபம்னு வச்சுக்கலாம். இப்போ இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து அந்த மகா மண்டபம்னு சொல்லுவோம், அந்த அமைப்புலையும், அதுக்கு அடுத்து அர்த்த மண்டபம், அதுக்கு அடுத்து கருவறை, அந்த மாதிரியான ஒரு அமைப்புலையும் இருக்குது. ஆனால் இதே மாதிரி சுற்றி பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து அந்த சின்ன சின்னதாக நிறைய சன்னதிகளும் இடிஞ்சு போன லெவலில் இருக்குது. ஆனால் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து சமண துறவிகளுக்காக கட்டி கொடுத்த ஒரு கோயில். இது வந்து ஒரு சமணர் கோயில் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். இது வந்து ஒரு சமண கோயில். இது சமண கோயில் அப்படின்னு எப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா இந்த கோயில் இருந்த இடம் வந்து கிட்டத்தட்ட ஒரு மண் வந்து ஃபுல்லாகவே மூடி இருந்திருக்கு ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாடி வரைக்கும். கிட்டத்தட்ட எண்பத்தி எட்டு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே நடத்தப்பட்ட ஒரு அகழாய்வில் தான் இந்த கோயில் வந்து வெளியில் வந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் வந்து புதுக்கோட்டையோட அருங்காட்சியக காப்பாட்சியராக இருக்கவர் வந்து திரு வெங்கட்ரங்கம் ராஜு அப்படிங்கிறவர். அவர் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்துக்குள்ள வந்து நிறைய இடத்துல வந்து அகழாய்வுகள் பண்ணியிருக்காரு. அதில் இந்த கோயிலும் வந்து அவர் அகழாய்வு பண்ணி தான் வெளில எடுத்திருக்காரு. இதை வந்து அவர் வந்து புதுக்கோட்டை அரண்மனைக்கு அந்த தர்பாருக்கு கொடுக்கக்கூடிய அந்த ரிப்போர்ட்ல வந்து அவர் தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காரு. என்ன மென்ஷன் பண்ணியிருக்காரு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாவது வருஷம் வந்து அவர் வந்து இங்கே அகழாய்வு பண்ணி ஒரு இந்த முன்னாடி இருக்க அந்த ரெண்டு மண்டபத்தை மட்டும் அவர் அந்த பேஸ்மெண்ட்டை மட்டும் அவர் வந்து எடுக்கிறாரு. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல வந்து அகழாய்வு பண்ணும்போது இந்த முக்கியமான இருக்கக்கூடிய இந்த கருவறை, அதே மாதிரி இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன சன்னதிகள், இது எல்லாமே வந்து அந்த வருஷம் வந்து அவங்க அகழாய்வு பண்ணி எடுக்கிறாங்க.
இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இங்கே அகழாய்வு பண்ண வரும்போது அவருக்கு இந்த இடத்துல வந்து நிறைய எதிர்ப்புகள் இருந்திருக்கு. இங்கே உள்ளூர் மக்கள் யாருமே வேலைக்கு வராததால் புதுக்கோட்டை டவுன்ல இருந்து ஆட்களை கூட்டிகிட்டு வந்து இந்த இடத்துல வந்து அகழாய்வு பண்ணதா அவர் வந்து தன்னுடைய அறிக்கையில் குறிப்பிட்டிருக்காரு. அதே மாதிரி இந்த இடத்துல இது எல்லாமே அகழாய்வு பண்ணும்போது கிட்டத்தட்ட அஞ்சு தீர்த்தங்கிற சிற்பங்கள்கிட்ட வந்து அவர் எடுத்திருக்காரு. அந்த சிற்பங்கள் எல்லாமே வந்து அவர் காப்பாட்சியாளராக இருந்த அந்த புதுக்கோட்டை அருங்காட்சியகத்துக்கு வந்து கொண்டு போகப்பட்டதா சொல்றாரு. அந்த ஒரு முயற்சியின் காரணமாக தான் இந்த கோயில் வந்து புதஞ்சிருந்த இந்த கோயில் வந்து வெளிக்கொணரப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட இந்த அகழாய்வு நடந்து எண்பத்தி எட்டு வருஷங்கள் ஆயிடுச்சு. இப்போ இந்த கோயிலோட கட்டிடக்கலை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட இது வந்து ஒன்பதாம் நூற்றாண்டு அந்த காலத்தை வந்து சேர்ந்ததாக இருக்குது. அதே மாதிரி இங்கே வந்து ஒரு கல்வெட்டு ஒன்றும் இந்த இடத்துல இருக்குது. இந்த கல்வெட்டு வந்து கொஞ்சம் இதை நீங்கள் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு வந்து அந்த ஸ்வஸ்தி ஸ்ரீகார் அந்த மாதிரி அந்த ஸ்வஸ்தி ஸ்ரீல ஆரம்பித்து திருமகள் போல பெருநில சே அந்த சேயோட நின்றது. ஒருவேளை இந்த பக்கம் அந்த செல்வியும் அப்படிங்கிறது வந்து டேமேஜாக இருக்கலாம், ஏன்னா இந்த இடம் கொஞ்சம் இதாக இருக்குது. இந்த திருமகள் போல பெருநில செல்வியும் அப்படிங்கிறது வந்து யாருடைய கல்வெட்டு அப்படின்னா முதலாம் ராஜராஜ சோழனுடைய மெய்கீர்த்தியோட முதல் தொடக்க வார்த்தைகள் தான் இந்த ஸ்வஸ்தி ஸ்ரீ திருமகள் போல பெருநில செல்வி. ஆனால் இதுக்கு மேலே இந்த கல்வெட்டு வந்து எதுவுமே எழுதப்படலை, இல்லை எழுதப்படலையா இல்லை எழுதி இருந்தது வந்து அதுக்கப்புறமா டேமேஜ் ஆயிடுச்சா அப்படிங்கிறது நமக்கு சரியாக தெரியலை. இப்போதைக்கு நமக்கு இந்த ஒரு டேர்ம் மட்டும் கொஞ்சம் ரொம்ப தெளிவாகவே நமக்கு தெரியுது. இப்போ இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா இந்த கல் அப்படியே இந்த கீழே பார்த்தீங்கன்னா வியாழ வரி வருது. அந்த வியாழ வரிக்கு கீழே அந்த பத்மம் வருது. ஆனால் அந்த பத்மத்துக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த உபபீடம் அதிஷ்டானம் அந்த போர்ஷன் எல்லாமே வந்து மண்ணுக்குள்ளே போயிடுச்சு. இப்போதைக்கு நமக்கு வெளியில் தெரிகிறது இந்த போர்ஷன்ஸ் மட்டும்தான் நமக்கு வெளியில் தெரியுது. இந்த கோயில் வந்து கிபி ஒன்பது அல்லது பத்தாம் நூற்றாண்டை சேர்ந்தது அப்படிங்கிறதுனால இந்த கோயில் வந்து சோழர்கள் காலத்திலாம் கட்டப்பட்டிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் முதலாம் ராஜராஜனுடைய அந்த மெய்கீர்த்தி கல்வெட்டும் இந்த கோயிலில் நமக்கு கிடைக்குது. இதன் மூலமாக சோழர்கள் வந்து சைவ வைணவ சமயத்தை மட்டும் ஆதரிச்சாங்கன்னு இல்லாமல் புத்த சமயங்களையும் அதே மாதிரி சமண சமயங்களையும் ஆதரித்து அதுக்கான கோயில்களையும் கட்டி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது இந்த கோயில் மூலமாக நமக்கு தெளிவாக தெரிய வருது. இந்த ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த லேட்ரைட்டுன்னு சொல்லப்படக்கூடிய அந்த செம்பூராங்கல்லை வச்சு அந்த க டயத்தில் வந்து இதுக்கு வந்து சுற்றுச்சுவர் மாதிரி எடுத்திருக்காங்க இந்த கோயிலுக்கு. ஆனால் இப்போ அதுவுமே ஃபுல்லாக எல்லாம் இடிஞ்சு அப்படியே குவிஞ்சு கிடக்கு. அதுக்கப்புறமா வந்து ஏஎஸ்ஐலேருந்து அந்த ஃபென்ஸு ஃபுல்லாகவே எல்லாம் போட்டு இது பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த கோயில் வந்து இது சமண பள்ளி அப்படிங்கிறதுக்கு வந்து இன்னொரு ஆதாரம் என்ன அப்படின்னா இங்கே கிடைக்கக்கூடிய ஒரு கல்வெட்டு. ஆனால் இப்போ அந்த கல்வெட்டு வந்து மறைஞ்சு போச்சு மண்ணில். அவர் வந்து வெங்கட்ராகம் ராஜு வந்து அவருடைய ரிப்போர்ட்ல வந்து தெளிவாக கொடுத்துருக்காரு. என்ன கொடுத்துருக்காரு அப்படின்னா உடையமதி அரசன் ஆசாரியார் இப்பள்ளி நிவந்த பள்ளி அப்படின்னு வந்து கொடுத்துருக்காரு. இதுல பள்ளி அப்படின்னு வந்தாலே அது வந்து சமண சமயம் தொடர்பான அந்த ஒரு இடம் தான். இதுல நிவந்த பள்ளி அப்படிங்கும்போது இந்த பள்ளி வந்து அவங்க வந்து நிவந்தமாக கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. ஸோ அந்த பள்ளிங்கிற வார்த்தை வந்துருச்சு அப்படிங்கிறதுனால இந்த கோயில் வந்து சமணத்துக்கு தொடர்பான ஒரு கோயில் நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி இங்கே வந்து சமண தீர்த்தங்கரோட உருவங்கள் தான் நமக்கு கிடைச்சிருக்கே தவிர வேறு எந்த உருவமும் கிடைக்கல. அதனால இந்த ஒரு கோயில் வந்து சமணர்களுக்காக எழுப்பப்பட்ட அந்த ஒரு சமண கோயில் அப்படிங்கிறதுல நம்ம வந்து கிளியராக புரிஞ்சுக்கலாம்.
அப்படியே இந்த கோயில் காம்ப்ளெக்ஸுக்கு வெளியில் வந்தோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே இந்த கல் எல்லாமே இந்த உள்ளே இருந்து அந்த கோயில் வந்து அகழாய்வு பண்ணும்போது எடுத்தது தான். அந்த இடிபாடுகளில் எரிஞ்ச கல் தான் இப்படியே ஃபுல்லாக வந்து கொட்டி கிடக்கு வெளியில். இதுவே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கல் கிடக்கும் இந்த இடத்துல.